ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் கே பி சுந்தராம்பாளுக்கு சொந்தமான கேபிஎஸ் தியேட்டர் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து தற்பொழுது இடிக்கப்பட்டுள்ளது. இந்த தியேட்டர் முன்னாள் முதல்வர்களான கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டது என்ற வரலாற்று சிறப்புமிக்க வாய்ந்த தியேட்டராகவும் இருந்திருக்கிறது. இந்த தியேட்டர் இடிக்கப்பட்டது பலருக்கும் சோகத்தையும் கொடுத்துள்ளது. அதே போல தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாகவும் பாடகியாகவும் வலம் வந்தவர் தான் k b sundarambal. இவர் தான் சம்பாதித்த பணத்தை வைத்து ஒரு தியேட்டர் கட்ட வேண்டும் என்று அப்படி நினைத்திருக்கிறார். இந்நிலையில்தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கேபிஎஸ் திரையரங்கம் என்ற தியேட்டரை கட்டினார். இந்த தியேட்டரின் திறப்பு விழாவுக்கு முன்னாள் முதல்வர்களான கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரும் வந்திருந்தனர். மூவரும் சேர்ந்து இந்த தியேட்டரையும் திறந்து வைத்தனர். நன்றாக ஓடிக்கொண்டிருந்த தியேட்டர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா வைரஸின் போது லாக்டவுன் போடும் வரை இந்த தியேட்டர் இயங்கத்தான் இருந்திருக்கிறது. அதன் பிறகு அங்கு பணியாற்றியவர்கள் எல்லாம் வேறு வேலைக்கு சென்று விட்டனர். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த தியேட்டர் எந்த படமும் ரிலீஸ் செய்யப்படவில்லை. இதனால் அந்த தியேட்டரை இடிக்க நிர்வாகம் முடிவு செய்துள்ளது.